ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. இன்னைக்கு நான் எங்க போயிட்டு இருக்கேன்னா, ரொம்ப நாளாவே பார்க்க ஆசைப்பட்ட கோயிலுக்கு தான். அது ஒரு முருகன் டெம்பிள். ரொம்பவே இயற்கை சூழ மலை மேல இருக்கிற திருமலை முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னா, தென்காசி செங்கோட்டை பக்கத்துல இருக்கு. மார்னிங் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. அரவுண்ட் எயிட் தேர்ட்டிக்கு திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஹரிபிரசாத் ஹோட்டல்ல மார்னிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு தென்காசி ரோட்ல பயணத்தை ரெஸ்யூம் பண்ணியாச்சு. திருமலை கோயில் போற வழியில ஒன் கிலோமீட்டருக்கு ஒருக்கா டைரக்ஷன் போர்டு பெருசா வச்சிருக்காங்க. ஸோ கோயிலை ரீச் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்துச்சு. கோயில் போற வழி எல்லாமே ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு ரொம்பவே பெரிய பெரிய மரங்களா இருந்துச்சு. இங்க இருந்து பாக்குறதுக்கே கோயில் மலை மேல நல்லாவே தெரியுது. கார் என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காருக்கு என்ட்ரி ஃபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கினாங்க. பைக்குக்கு டுவெண்ட்டியும் வேனுக்கு சிக்ஸ்டீனும் அதுல சார்ஜஸ் போட்டிருந்தாங்க. கோவில் மேல போக ரெண்டு வே இருக்கு. ஒன்னு படி வழியா ஏறி போலாம். இன்னொன்னு இந்த மாதிரி என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு கார் கார்லயே மேல ரீச் ஆயிரலாம். டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து தான் இந்த ரோட் ஃபெசிலிட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் இந்த கோயிலை ரீச் பண்ணோம்னா ஒன்லி படி வழியா ஏறி மட்டும்தான் போக முடியும். கார்ல மேல போகும்போது சைட்ல பாத்தீங்கன்னா மலையோட வியூஸ் ரொம்பவே அழகா இருந்தது. இந்த கோயிலை ரீச் பண்றதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பாத்திரலாம். இந்த கோயில் ஒரு சுமார் அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இத எப்படி கட்டினாங்கன்னா, திருமலை காளியம்மை கோவில்ல இருக்கிற பூவன் பட்டர் ஆச்சாரியாரின் கனவுல சுவாமி திருமலை முருகன் தோன்றி கோட்டத்திரட்டு என்னும் இடத்துல அச்சன்கோயில் போற வழியில உள்ள மூங்கில் காட்டுக்குள்ள ஒரு திருமலை முருகன் சிலை இருக்குன்னும் அதை தேடி எடுத்து எனக்கு ஒரு கோயில் கட்டணும் கனவுல தோன்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது இந்த கோயில்ல இருக்கிற முருகன் சிலை கண்டெடுக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட முருகன் கோ முருகன் சிலைய இங்க வந்து கோயிலா அவங்க வடிவமைச்சிருக்காங்க.
கோயில் சுத்தி இருந்த வளாகம் ரொம்பவே நீட்டா இருந்துச்சு. கோயிலுக்குள்ள போகும்போது மொபைல் ஃபோன் அலவுடு இல்ல. அத வெளியே அஞ்சு ரூபாய் டோக்கன் கொடுத்து உள்ளேயே வெ- வெளியே வாங்கி வச்சிடுறாங்க. மொபைலை வெ- வெளியே கொடுத்துட்டு உள்ள போய் சாமியை பார்த்தா உண்மையாவே ரொம்பவே பேரழகு. அது மட்டும் இல்லாம உள்ள முருகர் வள்ளி தெய்வானை கூட சேர்ந்து இருக்கிறது மாதிரி காட்சிகளும் அங்க இருக்கு. இது தவிர கோயில்ல நான் ஒரு இ- ரெண்டு மணி நேரம் இருந்திருப்பேன். அந்த ரெண்டு மணி நேரமும் ஃபுல்லாவே நிறைய பழைய காலத்துல நம்ம கேட்ட முருகன் பாடல்கள் எல்லாமே வரிசையா ஒலிக்க ஆரம்பிச்சது. அந்த மலையும் காத்தும் அந்த முருகன் பாட்டும் கேட்கவே ரொம்பவே மனசுக்கு இதமாகவும் பக்தி நிறைஞ்சும் இருந்துச்சு. இந்த கோயில்ல ஆறு வேளை பூஜை நடக்குது. அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி அண்ட் பன்னெண்டு மணி. தென் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆறு மணி, எட்டு மணி அண்ட் எட்டே காலுக்கு கடைசி பூஜை முடியுது. கோவில் மேல நின்னு அந்த சுத்தி இருக்கிற மலைகளையும் கீழே இருக்கிற பச்சை பசேல்ங்கிற கிராமங்களையும் பார்க்கிறது ரொம்பவே அழகா இருந்துச்சு. கோவில் கோபுரம் ஒரு பக்கம், அன்னதான மண்டபம் ஒரு பக்கம், கோவிலுக்கு வந்து போற பக்தர்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அண்ட் ரெஸ்ட் ரூம் ஒரு பக்கம்னு நிறையவே அங்க இருந்துச்சு. ஃபெஸ்டிவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல வருஷா வருஷம் நிறைய ஃபெஸ்டிவல் நடக்குது. அதுல முதல்ல ஐப்பசி மாசம் நடக்கிற கந்த சஷ்டி திருவிழா. இது அரௌண்ட் டென் டேஸ் நடக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசம் கடைசி திங்கள் நடக்கிற தெப்ப திருவிழா. மூணாவது பார்த்தீங்கன்னா தை தை மாசம் நடக்கிற பூச திருநாள் பத்து நாள் நடக்குது. நாலாவது மாசி மாசம் மாசி மகம் பத்து நாள் திருவிழாவா இங்க நடக்குது. அடுத்து பங்குனி மாசத்துல வர்ற பங்குனி உத்திரம் திருநாள் ஒரு நாள் நடக்குது. அடுத்து சித்திரை மாசம் நடக்கிற வசந்த திருநாள் அஞ்சு நாள் நடக்குது. ஆறாவது வைகாசி மாசம் நடக்கிற வைசாகம் திருநாள் ஒரே ஒரு நாள் நடக்குது. இது தவிர ஒவ்வொரு தமிழ் மாசமும் கடைசி வெள்ளிக்கிழமை இங்க ஸ்பெஷலா செலிப்ரேட் பண்றாங்க. தென் தமிழ் மாசத்தோட முதல் நாளும் இங்க கொண்டாடுறாங்க. இதை தவிர முருகனுக்கு உகந்த நாளான கார்த்திகை நட்சத்திரம் உள்ள நாள் ஒவ்வொரு மாசமும் இங்க செலிப்ரேட் பண்றாங்க.
கோவிலை சுற்றி இருக்கிற சுவர்கள்ல கார்த்திகை பெண்களோட சிலைகளை வடிச்சிருந்தாங்க. முதல் முதலா ஆறு கார்த்திகை பெண்களோட நேம் அண்ட் சிலைய இந்த கோயில் வளாகத்துல தான் நான் பார்த்திருக்கேன். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நீங்க பெஸ்டா ஸ்டே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தென்காசி அல்லது செங்கோட்டை அல்லது குற்றாலம்ல ஸ்டே பண்ணி இங்க விசிட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். கார்ல வந்தீங்கன்னா செங்கோட்டையில இருந்து வடமேற்கு சைட்ல இருந்து டென் கிலோமீட்டர்ஸும் தென்காசியில இருந்து அரௌண்ட் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் தான் இருக்கும். தென்காசியில இருந்து நிறைய டவுன் பஸ் கூட இந்த கோயிலுக்கு இருக்கு. ஸோ நீங்க உங்களுக்கு ஏத்தது மாதிரி ஈஸியான ஆப்ஷன் சூஸ் பண்ணி இந்த கோயிலை ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்டு பார்க்க நினைச்ச இந்த முருகன் டெம்பிளை நான் வந்து பார்த்ததும், இங்க இருந்த அழகை ரசிச்சதும் மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருந்துச்சு. நீங்களும் இந்த டெம்பிளை விசிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
Kalani யாரு? கோச் யாரு? Come here, Sawa.